Maayane Mounam Yenadaa அத்தியாயம் 19. தான் அலுவலகத்தில் நீண்ட நாட்களுக்கு பிறகு மன நிறைவுடன் ஒரு புது டிசைன் வரைந்து கொண்டிருக்க மதுவை அழைத்தனர் வீராவின் பெற்றோர். அவர்கள் அழைப்பை கண்டதும் வேகமாய் எடுத்தவள், சொல்லுங்க அத்தை சந்தோஷமாக கேட்க, அம்மாடி உங்ககிட்ட கல்யாணத்தை பத்தி கொஞ்சம் பேசணுமா, நீ ஈவினிங் வீட்டுக்கு சீக்கிரம் வந்துடுறியா? தேவகி கேட்டார். நானும் உங்ககிட்ட பேசணும்னு தான் இருந்தேன், 5 மணிக்கு வீட்டுக்கு வந்துடுறேன் என்க சரி என்றதும் தன் கைபேசியை வைத்தாள். அதன் பின் அந்த டிசைன் முழுவதும் தயாரித்து மதியத்திற்கு மேல் ஒரு மீட்டிங்கை வைத்து தன் கம்பெனியில் பணிபுரிவோரிடம் அதனை காட்டி விளக்கினாள். அவர்களுக்கும் அதனை கண்டு தன் முதலாளியை எண்ணி பெருமிதம் கொண்டு பாராட்டினார். நேரம் செல்ல கூறியது போலவே அன்று சீக்கிரம் கிளம்பியவள் தன் வீட்டுக்கு வந்தாள். அவள் வருவதற்கு முன்னே நந்தன் தேவகி இருவரும் வந்து காத்து கொண்டிருக்க, வாங்க மாமா வாங்கத்த, சீக்கிரம் வந்துட்டீங்க போல, நிர்மலாக்கா காஃபி எடுத்துட்டு வாங்க கேட்டவாறு சமையல்காரியிடம் உத்தரவிட சிறிது நேரத்தில் அவர் 3 பேருக்கும் சேர்ந்தே கொண்டு வந்து கொடுத்தார். கல்யாணத்தை பத்தி நீ என்னம்மா நினைக்கிற மது கேட்டவாறே அதனை வாங்கி பருகினார் நந்தன். மாமா அது வந்து கல்யாணத்துக்கு எனக்கு சம்மதம் தான், ஆனா என்னால் இப்ப முடியுமான்னு தெரியல. அப்பா இருக்கிற கண்டிஷன் உங்களுக்கே நல்லாவே தெரியும். அதுவும் இல்லாம அம்மா சித்தப்பா எங்களை விட்டு போய் இன்னும் ஒரு வருஷம் கூட முடியல, 6 மாசம்தான் முடிஞ்சிருக்கு. அதுக்குள்ள நான் எனக்கு ஒரு வாழ்க்கையை தேடிக்கிட்டா அது மற்றவங்க பார்வையில எப்படி இருக்குன்னு தெரியலையே மாமா. அவங்க நினப்புல என்னால் சந்தோஷமா வாழ முடியுமான்னு கூட தெரியல. தயங்கி தயங்கி கொண்டே உரைக்க, இங்க பாருமா, இந்த உலகம் எப்பவும் நம்மளை பத்தி பேசிக்கிட்டு தான் இருக்கும். அதுக்காகவெல்லாம் நம்ம பயந்துக்கிட்டு வாழ முடியுமா சொல்லு? ஏன் இப்ப எங்களையே எடுத்துக்கோ, நாங்க அடிக்கடி வந்து பேசுறது, இன்னும் கொஞ்ச நாளில் உன்னை என் வீட்டு மருமகளாக்கிக்கிறது, இதை பார்த்தா கூட தான் இந்த மக்கள் 4 வார்த்தை பேசுவாங்க. உங்ககிட்ட இருக்கிற பணத்துக்காக மட்டும்தான் நாங்க வந்து ஒட்டிக்கிட்டோம்னு சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் நம்ம வாழ்க்கையை இழக்க முடியுமா சொல்லுமது? நந்தன் அவளுக்கு புரியும்படி மெல்ல உரைத்தார். மாமா உங்களை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும், அவங்க சொன்னா நான் நம்பிடுவனா? அதே மாதிரி தான் நீ சொல்றதும். உனக்குன்னு நீ ஒரு வாழ்க்கையை தேடிக்கிறது துணையா இருக்க மட்டும்தான். அதை அவங்க வேற மாதிரி பேசுனா நீ அதை என்னம்மா பண்ணுவ? நீ அதை எடுத்துக்கிற விதம்தான் முக்கியம். நந்தன் கேட்க, மது துக்கம் நடந்த வீட்டில் ஒரு நல்ல காரியம் நடக்கணும்னு சொல்லுவாங்க, இப்போ நீ என்ன சொல்ற? அத்தை எனக்கு சம்மதம்தான், ஆனா என்று மறுபடியும் இழுத்து கொண்டிருக்கவே, என்னம்மா சொல்லு, ஏன் தயங்கிக்கிட்டே இருக்க? நந்தன் பட்டென கேட்டே விட்டார். நான் கல்யாணத்துக்கு அப்புறம் இங்கேயே அப்பா கூடவே இருக்கணும்னு நினைக்கிறேன். என்னால் அப்பா விட்டுட்டு தனியாக இருக்க முடியாது. அதுக்காக அங்கே வரலன்னு சொல்லலை, அங்கேயும் அடிக்கடி வர்றேன். அப்பா குணமாகற வரைக்கும் நான் இங்கேயே அப்பாவையும் ஆஃபீஸையும் பார்த்துக்கிட்டு இருக்கேனே, ப்ளீஸ். அவர்கள் இருவரும் சிறிது நேரம் யோசிக்க அதன் பின், சரிம்மா, நீ இங்கே இரு, நாங்கள் வீரா கிட்ட இதை பற்றி பேசிடுறோம் என்றனர். Thanks அத்தை. சரிம்மா, அப்போ அடுத்த முகூர்த்தத்திலே கல்யாணம் வச்சுக்கலாமா? சந்தோஷமாக மதுவிடம் கேட்க, நீங்க பெரியவங்க, எனக்கு நீங்க மட்டும்தான் இருக்கீங்க. நீங்க என்ன செஞ்சாலும் எனக்கு சம்மதம் தான் அத்தை. நீங்களே நல்ல நாள் பார்த்து முடிவு பண்ணிடுங்க. ஆனா கல்யாணம் மட்டும் கொஞ்சம் சிம்பிளா இருக்கட்டுமே ப்ளீஸ். என்னம்மா, எங்களுக்கு இருக்கிறது ஒரே ஒரு பையன்தான், நீ என்ன இப்படி சொல்ற? சொந்த பந்தம் எல்லாரையும் கூட்டி ஓஹோன்னு பண்ண வேண்டாமா? தேவகி கேட்க, அத்தை மறுபடியும் ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அத்தை. அதெல்லாம் இதுக்கப்புறம் ஒன்றும் நடக்காது. உனக்கு துணையா நாங்கள் எல்லாரும் இருப்போம். நீ எதை பத்தியும் கவலைப்படாம மனசு போட்டு குழப்பிக்காம கல்யாணம் பண்ண தயாரா இரு, சரியா? தேவகி அவள் தலையை வருடியவாறே உரைக்கவே, சரிங்க அத்தை மெல்ல தலையசைவுடன் கூறினாள். சரிம்மா, நாங்கள் அப்போ கிளம்புறோம். இப்போ உனக்கு எந்த பிரச்சனையும் குழப்பமும் இல்லையே? வீராக்கிட்டையும் பேசிட்ட, எங்ககிட்டையும் பேசிட்டேல, இப்போ சந்தோஷம் தானே? நந்தன் கேட்க, ஆமாம் மாமா என்க சரி என்றவாறு இருவரும் கிளம்பிக் கொண்டு சென்றனர். அவர்கள் சென்றதும் வேலைக்காரி வந்து அவர்கள் குடித்த கிளாஸினை எடுக்க வர அவரிடம் தான் எடுத்த முடிவினை கூறினாள். அக்கா, நான் எடுத்த முடிவுல எந்த தப்பும் இல்லையே, நீங்க என்ன நினைக்கிறீங்க? சந்தேகமாய் கேட்க, என்னம்மா இப்படி கேட்குறீங்க? எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? நீங்க இப்படி தனியால ஒத்தியில இருக்கிறது எங்க மனசுக்கு எவ்வளோ கஷ்டமா இருந்தது. இப்பதாம்மா நிம்மதியா இருக்கு கூறிவிட்டு செல்ல அவளும் இப்போதுதான் நிம்மதியாக உணர்ந்தாள். தன் மனதில் அவன் மேல் நேசம் இருக்கிறது என்பதையும் அறிந்தும் அவனிடம் வெளிப்படுத்த தயங்கிக் கொண்டே இருந்தாள். அதே நேரம் அவனின் செய்கையிலும் தன் மேல் அவனுக்கு காதல் இருக்கிறது என்பதையும் அறியத் தவறினாள். அதன் பின் நாட்கள் செல்ல ஒரு நல்ல நாள் பார்த்து திருமண தேதி குறித்து திருமணத்திற்கு முந்தின நாள் நிச்சயம் வைத்துக் கொள்ளலாம் என்று முடிவு செய்தவர்கள் மதுவிடம் கூறினார்கள். அவளும் சரி என்று ஒத்துக்கொள்ள அதற்கான வேலைகள் எல்லாம் ஏற்பாடு செய்ய ஆரம்பித்தனர். திருமண அழைப்புதல் அச்சடித்து கொண்டு வர அதை தன்னவனிடம் தானே காட்ட வேண்டும் என நினைத்த வீரா அதை எடுத்துக்கொண்டு முதல் முறையாக அவளின் அலுவலகத்திற்கு சென்றான். அவன் வருகையை எதிர்பாராமல் எதையோ வரைந்து கொண்டிருக்க, உள்ள வரலாமா கேட்டவாறே அரைடோரின் அருகே காக்கி உடையில் நின்றிருந்தான். வாங்க வர்மா, என்னாச்சு, எதுவும் பிரச்சனையா? அவனின் திடீர் வருகையையும் யூனிஃபார்ம் அணிந்து வந்திருப்பதையும் கண்டு கேட்டாள் வர்ஷினி. இல்லையே ஆமா, நீ ஏன் எதுக்கு இப்படி பதட்டப்படுற? கேட்டவனின் விழிகளோ அந்த அறையை அலசியது. ஒன்னில்ல, நீங்க திடீர்னு வந்ததுனால நான் அப்படி கேட்டேன். உட்காருங்க வர்மா என்க சரி என்றவாறு அவளின் முன்னிருக்கையில் அமர்ந்தான். நீ உட்கார் வர்ஷினி. இல்ல பரவாயில்லங்க, என்ன விஷயம் என்றவளின் பார்வையோ சிசிடிவி ஃபுட்டேஜின் வெளியே அனைவரும் ஏதேதோ பேசிக்கொள்வதைக் கண்டது. என்ன வர்ஷினி, அங்க என்ன பாக்குற? கேட்டவாறே அவள் அருகில் வந்து நிற்க அதை உணராமல் அவள் பார்வையோ வெளியே நடந்து கொண்டிருப்பதையே கண்டது. சிசிடிவி ஃபுட்டேஜ் பாக்குறியா? அப்போ நான் வர்றதையும் நீ பார்த்திருப்பேல? இல்ல, நான் அதை கவனிக்கல வர்மா என்றவள் வேகமாய் சிசிடிவிடம் இருந்து விலகி நிமிர அவளை நெருங்கி நின்றிருந்தான் வீரவர்மன். வெகு அருகில் தன்னவனை கண்டவளுக்கோ ஒரு நொடியில் உதடு வறண்டு போக இதய துடிப்பு ஓசை தனக்கே கேட்டது. அவன் மாய விழிகளைக் கண்டவன் உலகமே மறந்து நின்றிருந்தாள். அதே நேரம் அவனுமே அவளின் மூச்சுக்காற்றை உணர்ந்த அளவுக்கு அருகில் நெருங்கியிருக்க, அதுவும் தன்னவளின் விழிகள் தன்னை இமைக்காது கண்ட விதம் தன்னிலை மறந்து தன் இரு கைகளால் அவளின் கன்னம் பற்றினான். மென்பஞ்சு போன்று இதமாய் இருந்த அவளின் பூமுகம் தன் இரு உள்ளங்கைகளுக்குள் அடங்கியிருக்க, வில்லாய் வளைந்த புருவத்தின் மத்தியில் இருந்த அந்த சின்ன ஸ்டிக்கர் பொட்டு அவளுக்கு அழகாய் புரிந்து அவளின் பேரழகனை எடுத்து காட்டியது. இருவருமே மாய உலகில் தங்களின் காதலை பறைசாற்றி கொண்டிருக்க, அதை கலைப்பதற்கென்று வீராவின் கைபேசி ஓசை எழுப்பியது. திடீரென்று கேட்ட ஓசை அவர்களை இந்த உலகத்திற்கு கொண்டு வர அவளிடம் இருந்து வேகமாய் விலகியவன் தன் கைபேசியை எடுத்து பேச ஆரம்பித்தான். அந்திவானமாய் சிவந்திருந்த முகத்துடன் அவன் முகம் காண தயங்க தலைகுனிந்து நின்றிருந்தாள் மதுவர்ஷினி. பேசி முடித்தவன் திரும்பி தன்னவளை காண அவளின் வெட்கத்தைக் கண்டு மனதிற்குள் சிரித்தவாறு, வர்ஷினி, நம்ம வெட்டிங் கார்டு வந்துருச்சு, அதை காட்டத்தான் வந்தேன் என்றவன் அதை எடுத்து அவளிடம் கொடுத்தான். வீராவின் கையில் இருந்து வாங்கியவள் அதை பிரித்து பார்க்க ஒரு புறம் வீரவர்மன் மற்றொரு புறம் மதுவர்ஷினி என்றிருக்க அதை தன் மனதிற்குள் படித்து பார்த்து ரசித்தே கொண்டிருந்தாள். அவள் செய்கையை உணர்ந்தவள், வர்ஷினி ஓகே தானே? புருவம் உயர்த்தி கேட்க, இப்போது சில நாட்களாக அவனை காணும் போதெல்லாம் அவன் புருவம் உயர்த்தி தன்னிடம் வினவும் போது தன் வசம் இழப்பதை உணர ஆரம்பித்தாள். பிடிச்சிருக்கு. என்ன பிடிச்சிருக்கு? எல்லாமே பிடிச்சிருக்கு வெட்க புன்னகையுடன் கூற அதை ரசித்தவாறு அவளிடம் இருந்து மகிழ்ச்சியுடன் விலகிச் சென்றான். அவன் வெளியே செல்ல வெட்டிங் கார்டை கண்டவளுக்கு அவனின் கரம் பற்ற போகும் நாட்களை எண்ணி ஆவலுடன் காத்திருந்தாள். ஆனாலும் அவள் அடிமனதில் அவளின் முதல் திருமண ஏற்பாடு வந்து அலைக்கழிக்க அதை மறக்க மறக்க முயற்சி செய்தாள். ஒரு போலீஸ்காரன் தன் எம்டியை சந்திக்க நேரடியாக அலுவலகத்திற்கே தனியே வந்து சென்றதை கண்ட ஸ்டாஃப் அனைவரும் தங்களுக்குள் குசுகுசுவென்று பேசிக்கொண்டனர். நாட்கள் செல்ல ஆதிரா கௌஷிகா இருவரும் மட்டுமே ஒரு வாரத்திற்கு முன்னே வந்திருக்க, மனோவோ திருமணத்திற்கு 2 தினங்களுக்கு முன் வருவதாக கூறினான். திருமண ஏற்பாடுகள் ஒருபுறம் நடந்து கொண்டிருக்க வீரா அவனது வேலைகளை கவனிக்க மது அவளது வேலைகளை கவனித்து வந்தாள் கல்யாண கனவுகளுடனே. கௌஷிகா வந்து திருமண புடவை எடுக்க அழைத்துச் செல்ல வர அதை தடுத்த மது தன் திருமணத்திற்கு தானே தயாரிப்பதாக கூறி தான் தயாரித்த டிசைன்களையும் காட்டினாள். அடுத்த 2 நாட்களிலே அந்த புடவை அனைத்தும் தன் ஃபேக்டரியில் லைட் ப்ளூ கலரில் நெய்யப்பட்டு வர அதை கண்ட வீராவின் வீட்டார் அனைவருமே அவளின் திறமையை எண்ணி பேராதரவாய் மகிழ்ந்தனர்.
நந்தகோபால கிருஷ்ணன் கோவிலில் வைத்து திருமணம். அதற்கு அருகிலுள்ள மண்டபத்தில் வரவேற்பிற்கு ஏற்பாடு செய்திருந்தனர். அதன் பின் திருமண அழைப்புதல் அனைவருக்கும் கொடுக்க ஆரம்பிக்க மதுவின் ஆபீஸ் ஸ்டாஃப், ஃபேக்டரி தொழிலாளர், டெக்ஸ்டைல்ஸில் பணிபுரிபவர் என அனைவரையும் நேரடியாக வீராவின் குடும்பத்தாரே அழைத்தனர். அதனை கண்டு மனதிற்குள் சந்தோஷம் இருந்தாலும் அவளின் முதல் திருமண ஏற்பாட்டை நினைக்கும் போது மனமோ வேதனைக்குள்ளாக அவளை ஆறுதல் படுத்தி கொண்டே இருந்தனர் வீராவின் வீட்டினர். திருமண நாள் வர வீராவின் சொந்தங்களை கண்டவளோ அதிர்ச்சியானாள். பாட்டி, தாத்தா, கொழுந்தனார், நாத்தனார், மாமா, அத்தை, தங்கை, மைத்துனர், முறைப்பெண், மருமகன் என்று ஒரு பட்டாளமே வந்திருந்தது. இத்தனை சொந்தங்கள் அவனுக்கு இருந்தும் அவர்கள் இதுநாள் வரை தன்னை சொந்தமாக எண்ணி தாங்கிய விதம் ஏன் என குழம்ப ஆரம்பித்தாள் மதுவர்ஷினி. ஊர்மி 5 மாத கருவை வயிற்றில் சுமந்து வந்திருக்க தன் தோழியை கண்டவளோ சந்தோஷமாக மெல்ல அணைத்து கொண்டாள். முழு அலங்காரம் முடிய கௌஷிகா மதுவர்ஷினியை அழைக்க வர, இப்பதான் மது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீ இப்ப எடுத்திருக்கிற முடிவு தான் உன் வாழ்க்கைக்கு ரொம்ப நல்லது. உனக்கு என்னைக்கும் நாங்க எல்லாரும் துணையா இருப்போம். வா, நேரமாச்சு, கோவிலுக்கு போகலாம், எல்லாரும் காத்திருக்காங்க கூறியவாறே கௌஷிகா அவளை அழைத்துச் செல்ல முயன்றாள். அக்கா, எனக்கு ஒரு சந்தேகம். உங்களுக்கு இவ்வளோ சொந்தம் இருந்தும் நீங்க ஏன்க்கா என்ன சொந்தமாக்க நினைச்சீங்க? சந்தேகத்துடனே கேட்டாள். கல்யாணத்துக்கு அப்புறம் உனக்கு புரியும் அது எதுக்குன்னு. அப்புறம் என்ன அண்ணி இல்லைனா மதினின்னு சொல்லு, அதுதான் முறை புன்முறுவலுடன் கூறியவள் மதுவை அழைத்துச் சென்றாள். கோவிலுக்கு அழைத்து வர பட்டு வேஷ்டி சட்டை அணிந்து அக்னி முன் புன்னகையுடன் அமர்ந்திருந்த வீரவர்மனை கண்டாள். அதே நேரம் அவன் பார்வையும் அவளின் மீது இருக்க தலை குனிந்தவளோ கிருஷ்ணனின் முன் தன்னவன் அருகில் உரிமையாகப் போகிறோம் என்ற நினைப்பில் மனையில் வந்து அமர்ந்தாள் மதுவர்ஷினி. அதன் பின் ஐயர் கூறிய மந்திரம் அனைத்தையும் இருவரும் உரைக்க அக்னி சாட்சியாக உறவினர் முன்னிலையில் மதுவின் சங்கு கழுத்தில் 3 முடிச்சிட்டு அர்ச்சதைகள் தூவ ஏற்றுக்கொண்டான் வீரவர்மன். நன்றி.